திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் அறுபத்தி இரண்டாவது திருப்பதிகம். தலம் திருக்கோளிலி, பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடாத்திரம் அருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே. ஆடரவத்து அழகாமை அணி கேழல் கொம்பார்த்த தோடரவத்து ஒரு காதன் துணை மலர்நல் சேவடிக்கே பாடரவத்து இசை பயின்று பணிந்தெழுவார் தம் மனத்தில் கோடரவம் தீர்க்கும் அவன் கோளிலியம் பெருமானே. நன்று நகு நான் மலராள் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு ஒன்று ஒன்றி வழிபாடு செயல் உற்றவன் தன் ஓங்குயிர் மேல் கன்றிவரு காலன் உயிர் கண்டவனுக்கு கண் அன்றளித்தான் கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலியம் பெருமானே. வந்த மணலால் லிங்கம் மண்ணியின் கண் பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்ந்து சிதைப்பான் வரும தந்தைதனை சாடுதலும் சண்டீசன் என்றருளி கொந்தனவு மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே. வஞ்ச மனத்து அஞ்சொடுக்கி வைகலும் நற்பூசனையால் நஞ்சமுது செய்தருளும் நம்பியனவே நினையும் பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்த ஈந்துகந்தான் கொஞ்சு கிளி மஞ்சனவும் கோளிலியம் பெருமானே. தாவியவன் உடனிருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கணன் என்று ஆதரிக்கும் நாவியல் சீர் நமிநந்தி அடிகளுக்கு நல்கும் அவன் கோவியலும் பூயெழுகோர் கோளிலியம் பெருமானே. கல்நவிலு மால்வரையான் கார்த்திகழும் மாமிடற்றான் சொல் நவிலும் மாமறையான் தோத்திரம் செய் வாயினுளான் மில் நவிலும் செஞ்சடையான் வெண்பொடியான் அங்கையெனில் கொன்னவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே.
அந்தரத்தில் தேரூரும் அரக்கன் மலை அன்றெடுப்ப சுந்தர தன் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நெறிந்து மந்திரத்த மறைபாட வாழவனுக்கு ஈந்தானும் கொந்தரத்த மதி சென்னி கோளிலியம் பெருமானே. நாணமுடை வேதியனும் நாரணனும் நன்னவுணா தானுயனை ஆளுடையான் தன்னடியார்க்கு அன்புடைமை பாணன் இசை பத்திமையால் பாடுதலும் பரிதளித்தான் கோணல் இளம் பிறை சென்னி கோளிலியம் பெருமானே. தடுக்கமரும் சமணரோடு தர்க்க சாத்திரத்தவர் சொல் இடுக்கண் வரும் மொழி கேளாது ஈசனையே ஏத்துமின்கள் நடுக்கமிலா அமருலகம் நன்னுல நன்னலுமாம் அண்ணல் கழல் கொடுக்ககிலாவரம் கொடுப்பான் கோ கொடுக்ககிலாவரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே. நம்பனை நல் அடியார்கள் நாமுடை மாடென்றிருக்கும் கொம்பனையாள் பாகன் எழில் கோளிலியம் பெருமானை வம்பமரும் தன் காழி சம்பந்தன் வண் தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. நம்பனை நல் அடியார்கள் நாமுடை மாடென்றிருக்கும் கொம்பனையாள் பாகன் எழில் கோளிலியம் பெருமானை வம்பமரும் தன் காழி சம்பந்தன் வண் தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டமர் பூங்குழலி உடனுரை அருள்மிகு திருக்கோளிலியப்பர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.